எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை அன்று மகா சிவராத்திரி திருநாள். இந்த மகா சிவராத்திரி திருநாளில் மறந்தும் கூட சில விஷயங்களை செய்யக்கூடாது. அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். பதிவை முழுமையாக பாருங்கள். தொடர்ச்சியாக நம்ம சேனலில் இப்போ சமீப காலமாக மகா சிவராத்திரியை பற்றின தகவல்கள், அந்த நாளில் என்னென்ன விரதங்களை செய்யணும், பூஜைகளை செய்யணும், எப்படியெல்லாம் நாம் வழிபாடுகள் செய்து அனுஷ்டித்தால் எம்பெருமான் ஈசனினுடைய அருளை நம்மால் பெற முடியும் என்பதனை பற்றி நிறைய விஷயங்களை நாம் சொல்லியிருக்கிறோம், சொல்லிட்டு வரோம். ரொம்ப சந்தோஷம், உங்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்குது. அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம் சொல்லக்கூடியது என்னன்னா, ஆக்சுவலாக அந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறதே இந்த பூலோக மக்களுக்கு கிடைத்த வரம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். வரம் ஏங்க அப்படி சொல்றீங்க அப்படின்னா, நம்மளுடைய கர்மாவை அழித்து நமக்கு முக்தியை அருளக்கூடிய ஒரு தினம் தான் மகா சிவராத்திரி தினம். அது என்னங்க கர்மா அப்படின்னா, நம்ம செய்யற செயல், நம் எண்ணங்கள், இதுதான் கர்மாவா மாறுது. இந்த கர்மா என்ன பண்ணும், திருப்பி நமக்கே வரும். சரிங்களா? இந்த மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு விரதம் இருந்து எம்பெருமான் ஈசனை நீங்கள் வேண்டிக் கொள்ளும் போது ஆணவம், மாயை, கர்மா என்று சொல்ற இந்த மூணும் அறுபடும். இந்த மூணும் அறுபடும் பொழுது மறுபிறவி கிடையாது. இதுதான் உண்மையான ஒரு விஷயம். மறுபிறவி இருக்கக்கூடாதுன்னா ஆணவம், மாயை, கர்மா என்று சொல்ற இந்த மூன்றையும் நீங்கள் நீக்க வேண்டும். அப்படி நீக்கினீங்கன்னா உங்களுக்கு மறுபிறவி இல்லை. இந்த மூணையும் எப்படிங்க நீக்கிறது? இப்போ ஆணவத்தை நீக்கிட முடியுமா? மனுஷங்கிட்ட இருந்த ஆணவத்தை நீக்க முடியுமா? நிச்சயமா முடியவே முடியாது. ஏதாவது ஒரு சமயத்துல ஆணவம் மனிதனை ஆட்கொள்ளும். அதனால ஆணவத்தை நீக்க முடியாது. மாயையை நீக்க முடியுமா? நாம வேலை செய்யறோமா செய்யலையான்னு தெரியாது. ஆனா சும்மா உக்காந்துக்கிட்டு நடக்காத ஒன்ன விஷ நடக்காத ஒரு விஷயத்தை பத்தி கற்பனை மேல கற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறத மாற்ற முடியுமா? அல்லது மாயைங்கிற அந்த ஒரு அந்த ஒரு என்ன சொல்றது, கருப்பு உலகம்னு நாம் அதை சொல்லுவோம், அந்த மாயையை. அதுக்குள்ள நாம போயிட்டா மீண்டு வருவதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு அந்த மாயையில வீழ்ந்து தான் பல இளைஞர்கள் ஒன்றும் இல்லாம போறாங்க. போதைங்கிறது ஒரு மாயை, காமம் அப்படிங்கிறது ஒரு மாயை. இந்த விஷயங்கள்ல தான் வெளியே வரணும்.
ஆனால் அதுக்கு ரொம்ப சிரமம் இல்லையா? அடுத்து பார்த்தீங்கன்னா கர்மா. கர்மாங்கிறது என்ன? செய்யக்கூடிய செயல். நீங்கள் செய்கிற பாவகாரியங்கள், பொறாமைகள், நீங்கள் செய்கிற சின்ன சின்ன செயலுமே கர்மா தான். நீங்கள் வந்து குடும்ப பந்தத்தோடு இருக்கீங்க இல்லையா, பாசத்தோட, அதுவும் ஒரு விதத்தில் கர்மா தான். அதுக்குன்னு குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு வர முடியுமா? முடியாது இல்லையா? ஸோ இந்த மூணையுமே மனித வாழ்க்கையில துறப்பதுங்கிறது இயலாத ஒன்று. குறைக்கலாம், ஆணவத்தை குறைக்கலாம், மாயைய குறைக்கலாம், இந்த இந்த அதீத பந்த பாசத்தை குறைக்கலாம். அதுக்குன்னு குடும்பத்துல பாசமே வைக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. அதீத பந்த பாசம், உயிரா இருப்பாங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல உயிரா இருப்பாங்க. அவங்க என்ன செஞ்சாலும் நான் பாத்துக்கிறேன், நான் ஓகே ஓகே ஓகேம்மா. இது என்ன ஆகும்னா அவங்களுக்கு தெரியல பாவம். அதாவது யானையின் மீது உள்ள எறும்பு சிங்கத்துக்கு அறைகூவல் விட்டது போலதான் இன்னைக்கு பல பேரினுடைய குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகள் இருந்து இருந்துட்டு இருக்கிறாங்க. பிள்ளைகளை அவர்களுடைய வாழ்க்கையை வாழ செய்ய வேண்டும். உனக்கு நான் கல்வி கொடுத்துட்டேன், உனக்கு நான் கல்வி கொடுத்துட்டேன், ஒரு அளவுக்கு ஆளாக்கி விட்டுட்டேன், போஜனம் போட்டுட்டேன், என்னால் இவ்வளோதான் செய்ய முடியும், இதுக்கு மேலே இந்த உலகத்தை நீ தான் ஹேண்டில் பண்ணணும், நீ தான் போகணும்னுட்டு அவங்க மேலே கண்மூடித்தனமான பாசத்தை வைத்து அவர்களை நல்ல வழிக்கு போக வச்சிங்கன்னா பரவாயில்ல, கெட்ட வழிக்குள்ள அவங்க போகிறாங்க. அதனால இந்த அதீத பந்த பாசத்திலிருந்தும் நீங்கள் விடுதலையாக வேண்டும். ஸோ நாம் அதை கொஞ்சம் குறைக்க முடியும். இப்போ நான் சொன்ன விஷயங்களை வச்சு குறைக்க முடியும். ஸோ ஆணவம், மாயை, கர்மா ஆகியவற்றிலிருந்து நாம் குறைக்க முடியும். குறைஞ்சா மறுபிறவி கிடையாது அப்படின்னா மொத்தமாக அறுத்தெறிந்தாலே மறுபிறவி கிடைச்சாலும் கிடைக்கும், சொல்ல முடியாது. ஏன்னா சின்ன சின்ன செயல்கள், சின்ன சின்ன ஆசைகளுக்கு நாம் இன்னொரு பிறவி எடுத்து தான் ஆகணும். அப்படிங்கும்போது நீங்கள் குறைச்சிங்கன்னா மறுபிறவி குறையுமே தவிர மறுபிறவி இல்லாமல் இருக்காது. ஸோ இந்த மோட்சம் அடைவதற்கும் மறுபிறவி இல்லாமல் இருப்பதற்கும் என்னதாங்க வழி அப்படின்னு இந்த பூலோக மக்கள் நாம தான் அது கதறி கதறி இறைவனிடத்துல கேட்கும்போது அதற்கு இறைவன் கைகாட்டி சொல்றார், கவலைப்படாத, கஷ்டப்படாத, எனக்கான சிவராத்திரி வருது, எனக்கான அந்த சிவராத்திரியில என் திருநாமத்தை மட்டும் சொல்லிவிடு, உன்னை நான் என்னுடைய கைலாயத்துக்கு கூட்டிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்றார். மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமான் என்ன சொல்றாரு? என்னுடைய திருநாமத்தை சொல்லிவிடு. நமச்சிவாய அப்படிங்கிறது தான் பஞ்சாட்சரம்னு சொல்லுவோம். மந்திரங்களிலேயே மிக உயர்ந்த மந்திரம் பஞ்சாட்சர மந்திரம். ந ம சி வ ய ஐந்து எழுத்துக்களும் ஐந்து பஞ்ச பூதங்களை குறிக்கிறது. ஒவ்வொரு எழுத்துக்களுமே ஒவ்வொரு பூதங்களை குறிக்குது. ஒவ்வொரு எழுத்துக்களுமே ஒவ்வொரு வலிமையினை பெற்றது. அதனால நமச்சிவாய எனும் பஞ்சாட்சரத்தை சொல்லி நாம வழிபாடு செய்யும்போது சிவபெருமான் இடத்துல அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமான் நீ எதுவும் செய்ய வேண்டாம், நான் உன்னவா என்னோட கைலாயத்தை கூட்டிட்டு போறேன்னு கையை பிடிச்சே கூட்டிட்டு போயிடுவார். அன்னைக்கு சில சூட்சமங்களையும் மறவாமல் செய்ய வேண்டும். ஒன்று சிவநாமம் சொல்வது. அன்னைக்கு ஃபுல்லா நமச்சிவாய மந்திரத்தை சொல்லலாம், அல்லது சிவா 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 சிவான்னு சொல்லலாம். நீங்க கேட்கலாம், அது என்னங்க நமச்சிவாய மந்திரம் சொல்லுங்க அப்படின்ட்டு சிவா சிவா சிவன்னு சொல்றீங்க அப்படின்னா, ஐந்தெழுத்துக்கு ரெண்டு எழுத்து குறைந்ததில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஐந்தெழுத்து மந்திரமான நமச்சிவாய மந்திரத்தை நீங்க சொல்றதின் மூலமாக என்ன பலனினை நீங்கள் அடைவீர்களோ அதே பலனை ரெண்டெழுத்து மந்திரமான சிவா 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 இந்த மந்திரத்தை சொல்லுவதின் மூலமாகவும் நீங்கள் அடைய முடியும். புரியுதுங்களா? அதனால நீங்க கொஞ்சம் சிரமம் பார்க்காம அந்த மகா சிவராத்திரி நாள் ஃபுல்லாவே முழுவதுமே நமச்சிவாய மந்திரத்தையோ அல்லது சிவா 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 அப்படிங்கிற மந்திரத்தையோ எத்தனை முறை உங்களால் பாராயணம் செய்ய முடியுமோ நீங்கள் அத்தனை முறை பாராயணம் செய்ய வேண்டும். லட்சம் முறை பாராயணம் சொல்ல செய்ய முடியுங்க அந்த சிவா சிவா சிவாங்கிற மந்திரத்தெல்லாம் செய்யுங்க, தப்பே கிடையாது. இதுக்காக ஜபமாலை வச்சுக்கிட்டு நாம செய்யணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. நீங்க நார்மலாவே சொல்லிக்கிட்டு இருங்க, சிவா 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 சிவான்னு சொல்லிக்கிட்டே இருங்க. எத்தனை முறை எந்த அளவிற்கு அதிகமாக உருக்களை ஏற்றுகிறீர்களோ, எந்த அளவுக்கு அதிகமாக இதை சொல்லுகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும். ஒன்று. ரெண்டாவது, அன்னைக்கு இரவு தூங்காமல் இருப்பது, அதுதான் மிக மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். தூங்காம இருக்கிறது அப்படிங்கிறது பொதுவாக ஏகாதசி அன்னைக்கு இருப்போம், சில விரத நாட்கள்ல இரவு தூங்காம இறைவனினுடைய திருநாமத்தை சொல்லிக்கிட்டு இருப்போம். ஆனா மகா சிவராத்திரி அன்னைக்கு தூங்காம இருந்தோம் அப்படின்னு சொன்னா சிவபெருமானினுடைய முழு அருளும் கிடைக்கும். அதுக்காக கேளிக்கை சார்ந்த விஷயங்களை செய்து கொண்டு, சினிமாக்களை பார்த்து கொண்டு, அரட்டை அடித்து கொண்டு தூங்காமல் இருக்கலாமா அப்படின்னு பார்த்தா அப்படி இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஈசன் ஆனந்தமாக இருக்கக்கூடிய இரவை தான் நாம சிவராத்திரி இரவுன்னு நாம சொல்றோம். சிவபெருமானினுடைய ரூபமே ருத்ர ரூபம் அப்படின்னு சொல்றது. அவர் வந்து நம்ம சினிமாவில் பார்க்குற மாதிரி சிரிச்சுக்கிட்டு சாந்தமா இருப்பார் அப்படிலாம் கிடையாது. அவர்கிட்ட நெருங்கவே முடியாது. இன்னொன்று, அவர் அக்னி ரூபம், ருத்ர ரூபம், அக்னி ஸ்வரூபம். அவரிடத்துல நெருங்க கூட முடியாது. சரிங்களா? இப்பேற்பட்ட சிவபெருமானிடத்துல நாம வந்து நெருங்கி அவரினுடைய அந்த இன்பமான ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வினை காண்பதுங்கிறது இந்த மகா சிவராத்திரி இரவு அன்னைக்கு ஒரு ஒரு பொழுதுதான். மகா சிவராத்திரி இரவு பொழுது மட்டும்தான் சிவபெருமானினுடைய அந்த ஆனந்தமயமான அந்த சந்தோஷமான இரவினை நம்மளால் பார்க்க முடியும். அன்னைக்கு இரவு சிவன் லிங்க ரூபமாக இந்த பூ உலக மக்களுக்கு தரிசனம் கொடுத்த நாள். சிவபெருமான நாம அந்த பூலோகத்துல என்னவாங்க கும்பிட்டுட்டு இருக்கோம்? லிங்க ரூபமாக கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? அந்த லிங்க ரூபமாக சிவபெருமான கும்பிடக்கூடிய அந்த அவதாரம், அந்த லிங்க அவதாரம் நிகழ்ந்ததுங்கிறது இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு தான். அதனாலதான் மகா சிவராத்திரி இரவு அன்னைக்கு சிவபெருமான் அவ்வளவு ஆனந்தமாக இருப்பார் என்று சொல்லப்படுகிறது. அந்த நாள்ல போயிட்டு இறைவன் இடத்துல நம்ம என்ன சொன்னாலும் கிடைக்கும். ஸோ அந்த இரவு ஃபுல்லா நீங்க என்ன பண்ணணும்னா, தூங்காம இருக்கிறதுக்கு நமச்சிவாய மந்திரத்தை மட்டுமே சொல்லி நீங்கள் தூங்காமல் இருக்க வேண்டும். நமச்சிவாய மந்திரத்தை மட்டுமே சொல்லி தூங்காமல் இருக்க வேண்டும். இல்லைனா சிவபுராணம், தேவாரம், திருமுறைகள் ஆகியவற்றை படித்து தூங்காமல் இருக்கலாம். இதை தவிர்த்து இதனை தவிர்த்து வீணா அரட்டை அடிச்சுக்கிட்டோ கேளிக்கை சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபட்டுக்கிட்டோ நான் தூங்காம இருக்கிறேன், இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல தேவையில்லாத விஷயங்கள், பக்தி சார்ந்த விஷயங்களை பார்த்து கேட்டு, அது சமூக ஊடகங்களை கூட இருக்கலாம். பக்தி சார்ந்த விஷயத்த நான் வந்து கேட்குறேங்க, நான் வந்து இது இது யூடியூப்ல பக்தி சார்ந்த விஷயத்த கேட்டுட்டு நான் தூங்காம இருக்கேன், அது சிறப்பு தான். கேளிக்கை சார்ந்த விஷயம் நான் சொல்றேன். கேளிக்கை சார்ந்த விஷயத்தை நீங்க கேட்டுட்டு புடிச்சிட்டு நீங்க அன்னைக்கு இரவு தூங்காம இருக்கிறதுனால பலன்கள் இல்லை. இது ஈசனை கோவப்படுத்துமே தவிர உங்களை வந்து எந்த விதத்திலும் அது வந்து மோட்சத்துக்கு எடுத்து செல்லாது. சரிங்களா? அடுத்து ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்று இரவு சாப்பிடலாமா அப்படிங்கிறது தான். சிவபெருமான் வந்து லிங்க ரூபமாக தோன்றிய தினம் இந்த மகா சிவராத்திரி தினம் அப்படிங்கிறதுனால விரதமிருந்து வழிபாடு செஞ்சீங்கன்னா ரொம்ப புண்ணியம். மகா சிவராத்திரி நாளன்னைக்கு காலையில் இருந்து மறுநாள் சூரியன் உதிக்கும் வரை, அதாவது இன்னைக்கு மகா சிவராத்திரினா இன்னைக்கு சூரியன் உதிக்கிறதுல இருந்து மறுநாள் சூரியன் உதிக்கும் வரை ஒரு பொழுது, அதாவது ஒரு நாள், சாரி ஒரு நாள் நீங்க வந்து தூங்காம சிவனுடைய மந்திரத்தை சொல்லி சிவபெருமான நாம கும்பிட்டு விரதமிருந்து வேண்டிக்கிட்டோம்னா கிடைக்காத பேரெல்லாம் கிடைக்கும். ஆனா விரதம் இருக்க முடியாதவர்கள் பால், பழம் முதலிய எளிய ஆகாரங்களை உட்கொள்ளலாம். இல்லைங்க நான் சாப்பிட்டே ஆகணுங்கன்னா சாப்பிடுங்க, அந்த அளவுக்கு ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை. மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருக்க முடியாதவங்க தாராளமாக சாப்பிட்டுட்டு கூட நீங்கள் நான்கு கால பூஜையில கலந்துக்கலாம், சிவமந்திரத்தை சொல்லலாம், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை. இந்த பிரதோஷம்னு வரும், சனி மகா பிரதோஷம் அப்படின்ட்டு ஒரு நாள் வரும். இல்லைன்னா நார்மலாகவே மாதத்தில் ரெண்டு முறை பிரதோஷம்னு வரும். இந்த பிரதோஷ நேரத்தில் தான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவோம். அதாவது ஏன்னா அப்பதான் ஈசன் விஷம் உண்டது, அந்த டைம் தான் பிரதோஷ டைம்.
அதனால் அந்த பிரதோஷ நேரத்தில் தான் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். மகா சிவராத்திரி நாளன்னைக்கு நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம், எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அதனால் உங்களுடைய விரதம் எந்த விதத்திலும் பாதிப்படையாது. ஆனால் சாப்பிடாம விரதம் இருந்து நாம் சிவநாமத்தை சொல்லி வழிபாடு செய்யும் பொழுது நூறு அஸ்வமேத யாகம் செய்த பலனினை நீங்கள் அடைவீர்கள். எவ்வளோங்க? நூறு அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். கோடி முறை காசி தீர்த்தத்திலே நீராடிய பலன் கிடைக்கும். நம்மளுடைய பாவங்கள் நீங்கணும்னா என்னங்க பண்ணணும்? காசியில போய் குளிச்சா நம்மளுடைய பாவம் நீங்கிடும்னு சொல்லுவோம். பேர்பட்ட அந்த காசி தீர்த்தத்துல கோடி முறை நீங்கள் மூழ்கி உங்களுடைய பாவங்களை நீக்கக்கூடிய அந்த சமமான பலனை கொடுக்கக்கூடியதுதான் இந்த மகா சிவராத்திரி நாளன்னைக்கு ஈசனுக்கு விரதம் இருந்து நீங்க பூஜை செஞ்சீங்கன்னா அவ்வளோ பலன்கள். அந்த கோடி முறை கங்கா ஸ்நானம் செய்த பலனும் நூறு முறை அஸ்வமேத யாகம் செய்த பலனும் உங்களுக்கு கிடைத்திடும். சரிங்களா? இதுவும் மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் தான். ஆனால் சாப்பிட்றேங்கிற பேர்ல தயவு செய்து அசைவ உணவுகளை எடுத்துக்காதீங்க. மகா சிவராத்திரி நாளன்னைக்கு நீங்கள் தீவிர அசைவ அசைவ பிரியராக இருந்தாலும் கூட, ஒரு நாள் நான்வெஜ் கூட இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறவங்க கூட மகா சிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிடாதீங்க. உணவுங்கிறது அவரவர்களினுடைய உரிமை என்றாலும் கூட, நான் நீங்கள் ஒரு இந்துவாக இருக்கும்போது, தெய்வ பக்தியோடு இருக்கும்போது மகாதேவருக்குரிய அந்த மகா சிவராத்திரி நாளில் அசைவம் சாப்பிடுவது அப்படிங்கிறது அந்த அளவிற்கு ஏற்புடையது அல்ல அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் மறந்துடக்கூடாது. அதே மாதிரிங்க இந்த மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தையும் நான் சொல்கிறேன். இது வந்து பல பேருக்கு தெரியல, நான் தெரியாத ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். அந்த மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு வீட்டில் தீபம் ஏற்றுவோம் இல்லைங்களா? நம்ம நார்மலாக வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி கும்பிடுவோம் இல்லையா? இப்படி வீட்டில் பூ பூஜை அறையில் தீபம் ஏற்றி கும்பிடும் பொழுது இதை பல பேர் வந்து செய்கிற தவறை நான் சொல்கிறேன். முதல் விஷயம், அந்த விளக்கு அகல் விளக்கில் ஏற்றலாம், காமாட்சி அம்மன் விளக்கில் ஏற்றலாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விளக்கு டிசைன்ஸ்லாம் இருக்குது, அந் அதில் கூட ஏற்றலாம், உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் முதல்ல திரிய வச்சுட்டு அதன் பிறகு எண்ணெயை ஊற்றுறாங்க. விளக்கில் முதல்ல திரிய வச்சுட்டு அதன் பிறகு எண்ணெயை ஊற்றுறாங்க, அது தவறு. வெறும் விளக்கில் திரி வைக்கக்கூடாது, வெறும் விளக்கில் திரி வைக்கக்கூடாது. அப்போ என்னங்க பண்ணணும்? விளக்க வைக்கணும், அதுக்குள்ள எண்ணெயை ஊற்றணும், நெய்யோ நல்லெண்ணெயோ ஊற்றணும், அதுக்குள்ள நாம திரி போடணும், அதுக்குள்ள நாம பஞ்சு திரி போடணும். இப்படி போட்டு தீபம் ஏற்றுவது யாருன்னா வீட்டில் இருக்கிற பெண்கள் தீபம் ஏற்றணும்.
அப்ப ஆண்கள் ஏற்றக்கூடாதா அப்படின்னு கேட்டா, சாஸ்திரப்படி ஆண்கள் விளக்கேற்றக்கூடாது, பெண்கள் தான் விளக்கேற்ற வேண்டும். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தீபம் எந்த அளவுக்கு ஏற்றுகிறீர்களோ, அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நீங்க தீபம் ஏற்றுவதுங்கிறது ஈசனே அந்த தீப ஒளியில் வந்து உட்கார்ந்ததுன்னு அர்த்தம். சரிங்களா? நீங்க அப்படி தீபம் ஏற்றும் பொழுது அந்த தீப சுடரிலே மகாதேவனே இருப்பார். அந்த தீபம் எவ்வளவு நேரம் எரிய வேண்டும் என்பதை நீங்க தான் தீர்மானம் பண்ணணும். கரெக்டா அவ்வளவு நேரம் எரிய விட்டு அதன் பிறகு ஒரு புஷ்பத்தையோ அல்லது கல்கண்டையோ எடுத்து அந்த தீபத்தை அமர்த்தி விட வேண்டும், குளிரூட்டி விட வேண்டும். அப்படி செஞ்சாதான் உங்களுக்கு மகாதேவரின் அருள் கிடைக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, தீபத்தை ஏற்றி விட்டுட்டு அவங்க பாட்டு போயிடுவாங்க. அது தானா அணைஞ்சு போயிடும். அது தானா எண்ணெய் ஃபுல்லா குடிச்சிட்டு திரி ஃபுல்லா கருகிட்டு அது வந்து அணைஞ்சு போயிடும். இது மகா பாவம், இது வந்து பெரும் தோஷம். இந்த தவிர மகா சிவராத்திரி அன்னைக்கு மட்டும் செஞ்சிடாதீங்க. ஏன்னா சிவன் அக்னி ரூபம். எப்படி அக்னி தானும் சுத்தமாகி தன்னுள் சேரும் அத்தனையும் சுத்தப்படுத்துமோ, அதே போல மகாதேவரை சரணாகதி அடைந்தோம்னு சொன்னா நாம் சுத்தமாவோம். சுத்தமான அந்த தூய சக்தியான மகாதேவர் இடத்துல நாம போனோம்னா நாமும் சுத்தமாவோம். பேர்பட்ட அந்த அக்னி ரூபத்தை நாம ஏற்றி வைக்கிறோம், சிறப்பு. அதே நேரத்துல அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ அல்லது ரெண்டு மணி நேரமோ உங்களுடைய விருப்பம். நான் பொழுது முழுக்க எரிய வர்றனால எரிய விடுங்க, நீங்க கண்காணிச்சுட்டு இருக்கோம். அது தானாக திரி ஃபுல்லா எண்ணெய் குடிச்சிட்டு திரி கருகி அணையிற மாதிரி வச்சுக்காதீங்க. அப்படி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அது பெரும் பாவத்திற்கு ஏற்புடையதா இருக்கும், தோஷத்திற்கு ஏற்புடையதாக இருக்கும். இதுவும் மிகப்பெரிய ஒரு தவறு, நீங்க பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அன்னைக்கு அன்னத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. மகா சிவராத்திரி அன்னைக்கு சாப்பாட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாது. நாம் இப்போ அரிசிங்கிற சாதத்தை சாப்பிடலனா கூட, ஏன்னா அரிசி தான் சிவனுக்கு உகந்தது. அரிசிங்கிறது சந்திரனினுடைய தானியம், சந்திரனின் அதிதேவதை பார்த்தீங்கன்னா சிவன். எனவே நாம் வந்து அரிசி சாதம் சாப்பிடலனா கூட எந்த தானியத்தை நாம் சாப்பிட்டாலும் எந்த உணவினை சாப்பிட்டாலும் மகா சிவராத்திரி அன்னைக்கு அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா உணவிலே உணவில் தான் இறைவன் இருக்கிறார். அதனால தான் நம்ம எல்லாருக்கும் அன்னதானம் கொடுக்குறோம். ஏன்னா ஏங்க நம்ம அன்னதானம் தரோம்? எத்தனையோ தானங்கள் இருக்குது. துணியை தானமாக கொடுக்கலாம், ம் எத்தனையோ தானங்கள் இருக்குது. ஏன் நம்ம அன்னதானத்தை ரொம்ப சிறப்பாக சொல்கிறோம் அப்படின்னா, புண்ணியங்களில் மிகப்பெரிய புண்ணியம் ஒருவரின் பசியை ஆற்றுவது. பசியோட இருப்பவர்களுக்கு அவர்களினுடைய பசியை நீக்குவதுதான் புண்ணியங்கள்ல உயர்ந்த புண்ணியமாக கருதப்படுகிறது. பேர்பட்ட ஒருவரினுடைய பசியை நீக்குவதற்கு இந்த அரிசியை நாம் வந்து பயன்படுத்துகிறோம் இல்லையா? ஸோ அந்த அரிசியை நாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அரிசியை தவிர்த்து எத்தனையோ அன்னதானங்கள் தானியங்களில் வந்து பயன்படுத்துகிறோம். அந்த தானியங்களையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அன்றைக்கி உணவுப் பொருட்களை தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணாதீங்க. சிவனுக்கு அது மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அன்னைக்கு நெற்றியில திருநீர் பூசிக்கோங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு என்ன பண்ணணும்? நெற்றியில திருநீர் பூசிக்கொள்ளணும். தயவு செஞ்சு திருநீர் பூசாமல் இருக்காதீங்க. சில பேர் கொஞ்சமாக எடுத்து அவங்க வந்து பூசிக்குவாங்க. ஆக்சுவலாக இறைவனை அனுதினமும் நினைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இறைவனால் இந்த நெற்றி கொடுக்கப்பட்டது. நீங்கள் யோசிச்சிருக்கிறீங்களா ஏன் இந்த நெற்றி இவ்வளவு படர்ந்து இருக்கு அப்படின்னுட்டு? திருநீர் பூசத்தான். திருநீர் இல்லா நெற்றி பால் அப்படின்னுட்டு ஔவையார் சொல்றாங்க. நெற்றி இறைவனால் கொடுக்கப்பட்டதே எதற்காக? திருநீர் பூசிக்கொள்வதற்காக. அந்த கைரொப்ப விபூதியை எடுத்து நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி நாம நெத்திரப்ப அதை பூசும் பொழுது அந்த சிவனே வந்து அந்த நெற்றியில அமருவார் அப்படிங்கிறதான் உண்மையான தாத்பரிகம். இந்த நெற்றி நாம அந்த நெற்றியில இருக்கிற விபூதியை நாம அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது கண்ணாடியில நம்மளுக்குள்ள தோணுமா, அட மடையா, நீ ஆணவம் காமம் கர்மா என்று சொல்லக்கூடிய விஷயங்களால் பிணைக்கப்பட்டிருக்க, இது எதுவுமே நிரந்தரம் அல்ல, இது எதுவுமே நிரந்தரம் அல்ல, இது எல்லாமே டெம்பரவரி, உனக்கு தற்காலிக சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. இதுவும் வாழும் காலத்தில் உன்னை விட்டு ஒரு நாள் போய்விடும். எல்லாத்துக்கும் ஒரு இன்பமான ஒரு விஷயம், கடைசியான ஒரு இன்ப இன்பம் கொடுக்கிற விஷயம் என்னன்னா என்னுடைய நாம ஜபம், என்னுடைய திருநாம ஜபம் தாண்டா உனக்கு இன்பத்தை கொடுக்கும். ஸோ என் மந்திரத்தை சொல்லு, சொல்லிக்கிட்டே இரு, உன் மனதை நான் தூய்மைப்படுத்துறேன், உன் கர்மாவை குறைக்கிறேன்னு அந்த திருநீர் நம்மளை உணர்த்தணும். எல்லாமே ஒருபடி சாம்பலா சாம்பலாகத்தான் ஆக போறீங்க. ஸோ என் மந்திரத்தை சொல்லுங்க. இறை பக்தியில உத்தமம் என்ன தெரியுமா? திருநாம ஜபம்தான். இறைவனுடைய சேவையில மிக உத்தமமான சேவை இறைவனின் திருநாமத்தை சொல்லுவதுதான். அதாவது பாத்தீங்கன்னா ராமாயணத்துல கும்பகர்ணன் அவர் வந்து பெரிய பலசாலி, பெரிய உருவம் பொருந்தியவர். அவர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, கும்பகர்ணன் ராமரினுடைய வானர சேனைகள் அத்தனையுமே அழிச்சிட்டு வர்றாரு. அந்த க கடைசி கட்டத்துல அவரை வெல்ல முடியாத அளவுக்கு அவர் ஆயுதங்களும் ஒன்றும் செய்ய முடியல, எதுவுமே செய்ய முடியல. கடைசியா பார்த்தீங்கன்னா ராமன் ராமபிரான் இடத்துல போய் சொல்றாங்க, இது இது மாதிரி பார்த்தீங்கன்னா அவரை வந்து நாம் வந்து கொல்லணும் அப்படிங்கும்போது அவரை எந்த ஆயுதங்களுமே ஒன்றும் செய்ய முடியல. ஏன் செய்ய முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து வானர சேனைகளை கொன்று குவித்தாலும் அவர் நடப்பது தவறு என்று உணர்ந்தவர், தெய்வ பக்தியை உடையவர். அவர் ராமநாமத்தை சொல்லிக்கொண்டே அந்த சேனைகளை வென்று கொண்டிருக்கிறார். ராமநாமத்தை சொல்லுபவர்களை எந்த ஆயுதங்களும் எந்த விதமான சக்திகளும் நெ நெருங்கவே நெருங்காது. ஸோ ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியே சொல்றாரா என்னன்ட்டு, ஏன் நாமத்தை சொல்றான், எப்படி இவனை நாம் வந்து வதம் செய்வது அப்படின்ட்டு. ஸோ உடனே விபீஷணன் சொல்றாராம், இந்த ரா ஒரு ராமநாமத்துக்கும் இன்னொரு ராமநாமத்துக்கும் சொல்றதுக்கு இடையில கேப் இருக்குல்ல, அந்த கேப்பில் நீங்க வந்து பானத்தை விடுங்க அப்படிங்கிறாராம். ஸோ அப்படித்தான் கும்பகர்ணனுடைய இறப்பானது ஏற்பட்டது. ஏன்னா இறைவனை விட பெரிய ஒரு சக்தினா அது இறைவனின் திருநாமங்கள் தான். இறைவனுடைய கோவிந்தா கோவிந்தான்னு சொன்னா விஷ்ணு வந்து உக்காந்திருவார். சிவா சிவா சிவான்னு சொன்னா சிவன் வந்து உக்காந்திருவார். அதுக்கு மேல உயரியது எதுவும் இல்லை. ஸோ பக்தியில் உயரியது திருநாம ஜபம். எனவே அந்த திருநாம ஜபத்தை நாம் இந்த மகா சிவராத்திரியில தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதற்கு முதல் அடிதான் இந்த திருநீர் நெற்றியில பூசுறது. நெற்றியில திருநீர் பூசுறது அப்படிங்கிறது அந்த திருநாம ஜபத்தின் முதல் ஒரு ஒரு ஸ்டெப். நம்ம அதை நெத்தியில பூசும் போதுதான் நமக்கு ஓகே இறைவன் இருக்கார், அவர் நம்மை காப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து அந்த நாம ஜபத்தை தொடர்ச்சியா சொல்லுவோம். அதனால நெற்றிழப்ப திருநீர் அன்னைக்கு பூசிக்கிட்டு நமச்சிவாய மந்திரத்தை தொடர்ச்சியா பாராயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது உங்களுக்கு அளவில்லாத நன்மைகள் கிடைத்திடுங்கிறதுல ஐயம் ஏதுமே கிடையாது. அதனால அன்னைக்கு திருநீர் நெற்றியில முழுக்க பூசிக்கோங்க, அள்ளி பூசிக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி அன்னைக்கு விரதம் இருந்து வ வழிபாடு செய்து சிறு சிறு உயிரினங்கள் கூட மோட்சம் பெற்றதாக நாம புராணங்கள்ல பார்க்கிறோம். கருட புராணம், கந்த புராணம், அக்னி புராணம் ஆகியவைகள் கூட சிவராத்திரியினுடைய மகிமையை பற்றி சொல்லுது. இந்த மாசி மகா சிவராத்திரி அன்று விரதம் இருந்து ஈசனை வழிபட்டால் நூறு அஸ்வமேத யாகம் செய்த பலனும் பல தடவை கங்கா ஸ்நானம் செய்த பலனும் உங்களுக்கு கிடைத்திடும். சிவ அந்த மகா சிவராத்திரி நாளன்று சிவன் கோயிலில் மேலே இருக்கிற அந்த கலசத்தை பார்ப்பதுங்கிறது ஸ்தூலலிங்க வழிபாடுன்னு சொல்லுவோம். ஸ்தூலலிங்கம் நம்ம வந்து பிரகாரத்தில் இருக்கிற லிங்கம் பார்த்தீங்கன்னா மூலவலிங்கம். மேலே அந்த சிவன் கோயிலில் மேலே இருக்கிற கலசத்தை கும்புறதுங்கிறது ஸ்தூலலிங்க வழிபாடு அப்படின்னு நாம சொல்லுவோம். அந்த அந்த கலசத்தை, கோபுர கலசத்தை பார்த்து, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அது அதோட அர்த்தம் என்னன்னா, கோபுரத்தில் இருக்கிற கலசத்தை பார்த்து கும்பிட்ற அந்த ஸ்தூலலிங்க வழிபாட்டை நாம செய்யறதுங்கிறது உங்களுக்கு கோடி புண்ணியத்தை பெற்றுத்தரக்கூடியதா இருக்கும். அன்னைக்கு சிவன் கோயிலில் இருக்கிற கலசத்தையும் சிவனையும் வழிபட்டீங்க அப்படின்னு சொன்னா சகலவிதமான பேறுகளையும் நீங்கள் அடைவீர்கள். அன்று முடிந்தால் தான தர்மங்களை செய்யுங்கள், உணவுகளை தானம் கொடுங்கள், தானியங்கள், நவகிரகங்களினுடைய தானியங்களை வேக வைத்து அதை மக்களுக்கு கொடுத்தீர்கள் என்றால் நவகிரகங்களும் மகிழ்வடையும், உங்களை வாழ்த்தும், உங்களுக்கு அனைத்து விதமான சேமங்களையும் கொடுக்கும். நீங்கள் பார்க்கலாம், இந்த நான் மகா சிவராத்திரி அன்னைக்கு ஊர்களில் இந்த அவரை, மொச்சை, பச்சைப்பயிறு இதெல்லாம் வேவிச்சு கொடுப்பாங்க. கொள்ளு இதெல்லாம் வந்து வேவிச்சு வந்து மக்களுக்கு கொடுப்பாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு பேர். ஏன்னா நவ கிரகங்கள் இருக்கு இல்லையா, ஒன்பது கிரகங்களும் அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவநாமத்தை உச்சரிச்சுக்கிட்டு இருக்குமா. அதனுடைய தானியத்தை நாம கொடுக்கும்போது நமக்கு அவங்களுடைய அருள் கிடைக்கும். மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த மொச்சைன்னு சொல்ற தானியத்தை தான் கொடுப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் அருள் பெற்றது இந்த மொச்சை. சுக்கிரன் அருள் இருந்தாவே நம்மளுக்கு செல்வம், பதவி, நல்ல துணைவி, ஆடை, ஆபரணங்கள், வீடு வசதி இதெல்லாம் கிடைக்கும். ஸோ மேக்சிமம் மகாலட்சுமியின் அருள் கெ கிடைக்கணும். சுக்கிரனோட அதிதேவதை மகாலட்சுமி. அதனால் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த மொச்சை அப்படிங்கிற சொல்கிற தானியத்தை தான் நாம் வந்து வேவிச்சு கொடுப்பாங்க, நீங்கள் சாப்பிடலாம். நிச்சயமாலும் இந்த மகா சிவராத்திரிங்கிறது கேட்டாலும் கிடைக்காத ஒரு அற்புதமான தினம். பயன்படுத்தி பயனடைங்க. நன்றி, வணக்கம்.